என்ன
போறது பாரு.
மைனியா,
என்னம்மா?
அவ வந்தா போயிட்டு போறாவி அண்ணன் பின்னாடி, நீங்க இங்க வாங்க.
ஆ வாரேன். என்னது வச்சிருக்கா?
இதுல இருந்து இருங்க காணிக்கை.
ஆ ஒரே நிமிஷம். காவியா, உட்கார ஒரு சேர் எடுத்துட்டு வா.
ஆ சொல்லுங்கம்மா. ஆ சரிம்மா, எடுத்துட்டு வரேன்.
அத இதுல உட்காரலாமே, அதையே அதுல இடிச்சு பிடிச்சு உட்காருது. தனியா இதுல உட்கார்ந்துக்கலாம்னு தான் சொன்னேன். ம், எங்க பக்கத்துல எல்லாம் வந்து இருந்தா கௌரவம் குறைஞ்சு போயிரும். என்னத்தே மூஞ்சி வாடிவே இருக்கு? ஒண்ணு இல்லம்மா.
ஏம்மா
என்ன?
கொஞ்சம் ஒழுங்கா இருங்க. மூஞ்சி இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா அது இப்ப உங்களுக்கு என்ன செஞ்சாவ? எதுக்கு இப்படி இருக்கிறீங்க?
அவ பண்ணி வேலையெல்லாம் மாதிரி என்னடி இருக்குது? இதுல வந்து இருக்க மாட்டாளா? தனியா சேர் கேக்கா? அவ தான் வேலைக்காரி வச்சிருக்க மாதிரி சும்மா சும்மா கூப்பிட்டுடக்கா. ஆளு வந்த கூட எட்டி பார்க்க மாட்டாளோ? வேலைக்காரி முதல்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவ வருவா.
அதுக்கு நீ இவ்வளவு பொறாமப்படுவீங்களா? நீங்களும் இப்படி நல்ல வசதியா இருந்து அப்பா இப்படி வீட்டுல வேலைக்கார வச்சாருன்னா அவியில வேலை செய்ய சொல்லாம நீங்களே செஞ்சுட்டு இருப்பீங்க. எல்லாரும் அப்படிதான். அதுக்கு நீ இப்படி பேசாதீங்க. என்னங்கம்மா?
ஆ தேங்க்ஸ்மா. இனி நீ வீட்டுக்கு போ, ரெண்டு நாள் கழிச்சு வந்தா போதும்.
ஆ சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
ஆ உனக்கு உன் பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்க துணியெல்லாம் எடுத்துட்டு போயிரு. அந்த துணி வச்சிருக்க பையில உனக்கு ஒரு பவுன் கம்மல் எடுத்தேன். அது சர்ப்ரைஸா உள்ள போட்டிருக்கேன், தொலைச்சிடாத. அதை சொல்லதுக்கு தான்.
என்னம்மா சொல்றீங்க, கம்மலா?
ஆமாம்மா, தீபாவளி வருது, நீ உன் பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கண்டாமா, அதுக்கு தான் ஒரு பவுன்ல தான் கம்மல் எடுத்தேன். வேற உனக்கு சீலை, உங்க வீட்டுக்காரருக்கு துணி, பிள்ளைகளுக்கு துணி எல்லாமே உள்ள இருக்கு. அது நீ பாத்துட்டா. இத சர்ப்ரைஸா வைப்போன்ட்டு வச்சேன். சரி கடைசியில போகும்போது சொல்லிக்கிடலாம்னு இப்ப சொல்லியே.
அம்மா, ஒரு பவுனுங்கிறது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? என்னால எத்தனை வீட்டுக்கு போய் இப்படி வேலை செஞ்சாலும் ஒரு பவுன் நகை கூட எடுக்க முடியாதும்மா. உங்களுக்கு அது சின்னதா தெரியலாம், ஆனா நீங்க செஞ்சிருக்க உதவி எனக்கு எவ்வளவு பெருசு தெரியுமா? ரொம்ப நன்றிம்மா. இத நான் என் வாழ்நாள்ல மறக்கவே மாட்டேன். நீங்களா இனிய வேண்டாம்னு சொல்லிட்டு வர, கண்டிப்பா நான் அந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்துட்டு தான் இருப்பேன்.
இங்க பாரு, உன்கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு. சின்ன வயசுல இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. உன்னை காலேஜ் படிக்க வைக்கணும்னு எங்க வீட்டுக்கார்ட்ட பேசிட்டு இருந்தேன். நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்து நல்லா வரணும். எங்க வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருப்பாளா நான் சொல்லியது வரைக்கும். இப்படிப்பட்ட சின்ன வயசுல உனக்கு இங்க வந்து வேலை செய்யணுமா? அதை பார்த்து எனக்கு சந்தோஷமா இருக்கும். எனக்கே கஷ்டமா தான் தெரிஞ்சுச்சு. ஆனாலும் சரி, உன் வீட்டு நிலைமையை பார்த்தா தெரியுமா, வா வேலை செய்யுன்னு தான் சொன்னேன். சார்ட்ட சொல்லியிருக்கேன், அவைய படிக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணணும்னு நீ படிக்க போனோம். நான் உங்க வீட்டுக்கார்ட்ட பேசிக்கிறேன். உனக்கு அப்ப போல சம்பளம் கரெக்டா தந்துருவேன். நீ படிக்க போனாலும் நீ எங்க வீட்டுல வந்து வேலை ஒன்றும் செய்யணும், ஆனா சம்பளம் தந்துருவேன்.
என்னம்மா குண்டு மேல குண்டா தூக்கி போடுதியே? எனக்கு படிக்கணும்னு அவ்வளவு ஆசை. ஆனா என்ன படிக்க வைக்க யாரும் இல்ல. உங்ககிட்ட நான் அதை பத்தி சொல்ல முடியல. உங்களுக்கா எப்படிமா தோணுச்சு?
எனக்கு தோணாத மாதிரி. எங்க வீட்ல நீ வேலை செய்ய, உங்க வீட்டு நிலவரம் தெரியும், நீ எப்படின்னு தெரியும். மறுநாள் அப்படி நினைக்காமயே இருப்பேன்.
ரொம்ப நன்றிமா.
சரி சரி, போயிட்டு வா. பரவ பேசுவோன்னு. தீபாவளிக்கு ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்க. புதன்கிழமை நீ வந்தா போதும்.
ஆ சரிம்மா.
வேற அந்த பட்டாசு பாக்ஸ்லாம் இருந்துச்சுல, எடுத்துட்டு போயிரு மறக்காம.
ஆ எடுத்துட்டு போறேன்.
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா. ஹாப்பி தீபாவளி.
ஆ சரிம்மா. பாத்தியலாம இப்படிப்பட்ட மைனியை எப்படிமே இப்படி பேச உங்களுக்கு மனசு வருது?
நம்ம இங்க இருக்கோம்னு சொல்லிட்டு படம் காணிக்க.
மைனி வாங்க உட்காருங்க.
ஆ சரிம்மா. என்ன வாங்கிட்டு வந்திருக்கா?
மைனி உங்க அளவுக்கு இல்லைனாலும் ஒரு சேலை ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சீலை எனக்கா? காணி பாப்போம். எனக்கெல்லாம் இது மாதிரி யாரும் எடுத்து வந்தது இல்ல பாத்துக்க.
அப்படியா?
ஆமா, நான் தான் எடுத்து கொடுத்துருக்கேன். எனக்கு யாரும் எடுத்து தருவா? உங்க அண்ணன் எடுத்து தருவா, அது வேற. இப்படி நீங்கெல்லாம் எடுத்து தரது பார்த்தா சந்தோஷமா இருக்குது. காணிமா ஏ ராணியம், அதெல்லாம் நீ யோசிக்காத.
பிடிக்குமான்னு தெரியலையே.
எனக்கு எது நீ தந்தாலும் பிடிக்கும்.
சரி மைனியா. என்ன உங்க பத்தியா இவா சீலை எடுத்து கொடுத்து எல்லாரையும் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கா. என்ன இருங்க மைனி, இதுதான்.
ஏ அழகா இருக்க. கொண்டா கொண்டா.
பிடிச்சிருக்கா மைனி கலரு?
ரொம்ப பிடிச்சிருக்குமா, நல்லா இருக்கு பாத்துக்க.
ம், எங்க அண்ணனுக்கு ஏடி அண்ணனுக்கு நான் என்ன தட்டி எடுப்பேன்? சீலை மட்டும் நான் எடுத்தனால எல்லாருக்கும் எடுத்தேன். நித்யால இதுதான் கேக்கா. அவளுக்கு நான் எப்படி எடுக்க முடியும் எனக்கு தெரிய செய்யும்.
சுமதிக்கு நீங்க எடுத்து கொடுத்தாலே எனக்கு எடுத்து கொடுத்த மாதிரிதான்க்கா. அவளுக்கு எடுத்து கொடுத்ததே போதும், சந்தோஷம். என்ன சுமதி?
ஆமாங்க, இங்க பாருங்க, அழகா இருக்கலாம்.
ஆ நல்லா இருக்குமா, கொண்டா பாப்போம்.
இன்ன பாருங்க.
ம் சூப்பரா இருக்கா கிளாத்லாம். எந்த கடையில எடுத்தா ராணி?
என்ன கடையில எல்லாம் எடுக்க மாட்டேன். ஒரு ஆட்டோல எங்க ஊருக்குள்ள வரும்போதுடுங்க இந்த தீபாவளி நேரங்கள், அதுல எடுத்தேன்.
அதுல இவ்வளவு அழகழகெல்லாம் கொண்டு வருவாங்களோ?
ஆமா மைனி, நாளைக்கு நான் கட்டிட்டு வரேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. எனக்கு ஒண்ணு, தங்கச்சிக்கு ஒண்ணு எல்லாம் எடுத்தேன்.
ஓஹோ, தங்கச்சிக்கு அப்ப எடுத்தாச்சு.
ஆமா, எங்க அம்மைக்கு ஒண்ணு, உங்களுக்கு ஒண்ணு, நாலு சேலை எடுத்தேன்.
சரி சரி. ஏங்க ஒரு ஹெல்ப் பண்ணுதீங்களா? இத கொண்டு உள்ள வச்சுட்டு அந்த ரெண்டு கம்பு பை எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நான் எடுத்துட்டு வரேன்.
என்னதுன்னு எடுக்க போறா?
நாங்க உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சோம், நீங்க இங்க வந்துட்டீல்ல, உங்களுக்கு தர வேண்டிய கிஃப்ட் இங்க வச்சு தந்துரியோம்.
என்னதுனே?
எடுத்துட்டு வரேன் பாரு.
என்ன சீலையா?
உங்க தங்கச்சிமா ரெண்டு பேரும் பொறுக்க மாட்டேங்காப்ல. என்னது என்னதுன்னா உயிரை முடியாத புருஷனை வேலை வாங்கிட்டு இருக்கத பாரு. இதுல வா, இதுல வந்து உட்காருமா.
ஆ சரி மைனியா. அத்தை.
மக்களே வா. எப்படி இருக்க மோனே?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆமா. நிதின் எங்க?
இல்ல வந்துட்டு தான் இருக்கா, எங்க கூட தான் வந்தான்.
என்ன செஞ்சு இவ்வளவு நேரம்?
அது தோட்டத்துக்கு போயிருந்தோம், தோட்டத்துல குளிச்சிட்டு வந்தோம்.
இந்த சாயங்கால நேரமா கிடந்து குளிச்சிய? யாரெல்லாம் குளிச்சிய?
நான் சந்தியாக்கா, சோபி, மரி சர்மியக்கா எல்லாரும் குளிச்சோம்.
நிதின் குளிக்கலையே மக்கா?
ம் குளிக்கலனே சொல்லிடுவோம், அவன் தான் ஏசுவான்னு சொன்னாம்ல. குளிக்கல அத்தை.
ச்சே, இந்த பையனுக்கு என்ஜாய் பண்ணவே தெரியல பாரு. நீங்க எல்லாரும் குளிச்சிருக்கீங்க, கூட சேர்ந்து குளிக்கலாம்ல. சும்மா உட்கார்ந்து வாய் பார்த்துட்டு இருந்தானோ?
ஆமா.
குளிக்க சொல்லிருக்கலாம்ல நீ. அது
இல்ல அவன் தான் நீங்க பேசுவியேன்னு சொன்னா.
நான் சும்மாலாம் அந்த பைக்க கூட எல்லாம் விட மாட்டேன், அதுக்கு தான் சத்தம் போடுவேன். உங்க கூட குளிக்கிறதுக்கு என்ன அழகா குளிச்சிருக்கலாம்.
அப்படியே மம்மி குளிக்கலாமா? நான் குளிச்சேன் தெரியுமா?
அதான் நான் பார்த்தேன். வாங்க ராசா, போட்டு வாங்கிறதுக்கு சொன்னா உடனே ஒத்துக்கிட்டே உண்மைய.
யாமா
சுபிய மாதிரி கொஞ்ச நேரம் கூட சமாளிக்க தெரியல. நீ எல்லாம் என்ன நீ வர போறியே தெரியல. நம்ம உடம்பு ஒத்துக்கிடாதுன்னு தெரியும். மாறி என்னத்துக்கு அதை போட்டு குளிக்கணும்? வீட்டுக்குள்ள போ, எல்லாரும் போவட்டு உனக்கு அடி காத்து இருக்கு.
மைனி அவனை சத்தம் போடாதீங்க, பாவம் பிள்ளை. ஆமா இந்த பிள்ளைகள் கூட தானே குளிச்சா, அதுக்கு ஏன் சத்தம் போடுதியே?
மக்கா உங்களுக்குலாம் இவன் நிலைமை தெரியாது பத்துக்க. காலையில தூங்கி எந்திரிச்சோன்னா தும்மல் வந்துகிட்டே இருக்கும். ராத்திரி உறங்க முன்னாடி ஒரு மாதிரி வீசிங் மாதிரி வரும். ஒரு சத்து இல்லாம இருக்கான் உடம்புல. அதுக்காண்டி தான் இவனை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டு இருக்கேன். வேற என்ன விஷயம்?
ஓ அப்படியே அப்பாவே நிலைமை தெரிஞ்சு தானே நடந்திருக்கணும். இப்படி ஏழு மணிக்கு நீ குளிச்சிட்டு வரலாமா நிதினே?
ஒரு நாள் ஆசைப்பட்டு குளிச்சுட்டத, இது என்ன இவ்வளவு பெரிய குத்தமா பேசியவ?
சரி மக்கா, மம்மி ஒண்ணு ஒண்ணுமே செய்ய மாட்டேன். காலையில தும்மப்படாது சரியா?
ஓகே ஓகே, தும்மெல்லாம் வராது.
பாப்போம், நாளை காலையில எந்திரிச்சோடனே என்ன தேய்ச்சி மறுபடி வர குளிக்கணும். பாப்போம்.
ஏன் குளிக்கணும் காலையில? இப்ப தானே குளிச்சிருக்கேன், நாளை காலையில என்னால குளிக்க முடியாது.
ஆ குளிக்காம இரு, அதுக்கப்புறம் இருக்கு தீபாவளி நாளைக்கு கண்டிப்பா குளிச்சுதான் ஆகணும்.
போங்க மம்மி.
போ போ சுபி வா, இதுல உட்காரு.
ஆ பரவாயில்ல, நான் நிதின் கூட அவன் ரூமுக்கு போய் வீடியோ கேம்ஸ் விளையாட போறேன்.
ஆ சரி போ போ.
நீ வா.
ஆ சரி மச்சான்.
என்ன சுபி, எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கேன் மாமா.
காலேஜ்ல நல்லா படிக்கிறியா?
ஆ படிக்கேன்.
செமஸ்டர் எக்ஸாம் எப்போ?
நவம்பர் கடைசியில சொல்லியிருக்கோம் மாமா.
நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுக்கணும், எதுலயுமே ஃபெயில் ஆயிடக்கூடாது சரியா? அரியர் போடாம பாஸ் ஆகணும்.
ஆ சரி பாஸ் ஆகிடுவேன். என்ன ஒரு படிப்பு கிடையாது, முழு நேரம் இருந்து போன் பார்த்துக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் சொல்லு அவனுக்கு. ஐயோ மாட்டி விட்டுட்டாவளா.
என்ன சுபி அப்படியா? போனை வாங்கிட்டு விட்டுருவேன். மிஞ்சி உங்க பெரியப்பா டுவெல்த்ல பண்ண மாதிரி தான் நானும் பண்ண மாதிரி இருக்கும்.
அப்படி வாங்கி வச்சிருனே, இவன் எங்கள்கிட்ட தரைய மாட்டா கமத்துக்க, ராத்திரி இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கான்.
ஒழுங்கு மரியாதையா படி, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆ சரி மாமா.
ஒன் ஹவர் வேணா போன் பாரு, அதுக்கு மேல பார்க்க கூடாது.
ஆ சரி.
சுபி நீ வா. எங்க கூட்டிட்டு போறா? டாடி வீடியோ கேம்ஸ் விளையாட போறோம். இப்பதான் போன் பார்க்க கூடாதுன்னு அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், இப்ப வீடியோ கேம் விளையாட கூட்டிட்டு போறானா? டாடி இப்ப லீவு தானே டாடி, லீவுக்கு வந்திருக்க நேரம் படிக்கவா முடியும்? இப்பவும் இப்படி சொல்லிட்டு இருக்கிறியே. சரிங்க சார், கூட்டிட்டு போங்க. ஓகே. என்ன சுமதி கேட்டா?
ஆ தாங்க தாங்க. ஏட்டி இந்த ரெண்டு பயல்களும் வந்துட்டாங்க. அவ்வளவு எங்கடி?
அப்பா கூட வருவாள்களா இருக்கமா, இவ்வளவு ஓடி வந்திருப்பானுவே சைக்கிள்ல ஏதாவது.
அப்படியே தான் இருக்குமா? ஒருக்கா கூட போன் பண்ணி கேப்போமா? அண்ணா வாசல்ல தான் நிக்காள்வ, வந்துட்டாள்வ.
அத்தை மாமா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் செல்லமே.
அத்தை
ஓ என்ன மக்களே?
எப்படி சௌக்கியமா?
ஆ ரொம்ப ரொம்ப சௌக்கியம் தான். பிள்ளைக்கு வாய் கொழுப்புலாம் நல்லா கூடிட்ட.
ஆமா காலேஜ் படிச்சு முடிச்சாச்சு, இனி நம்மளும் கிளவி தானே, கிளவி மாதிரி தான் பேசுவோம்.
மிந்தியே இவ இப்படிதான்.
பாட்டி தூர.
எங்க மாமா தான் என்னைய கிண்டலே பண்ண மாட்டாங்க, நல்ல மாமா.
ம், சின்ன பிள்ளையில நான் தான் உன்னை அவ்வளவு கிண்டல் அடிப்பேன், எல்லாரும் கிடந்து சிரிப்பாவ. உனக்கு கோவமா வரும் தெரியுமா? இப்ப நீ என்னையும் நல்ல மாமாங்க.
அதெல்லாம் சின்ன பிள்ளையில உள்ளது எனக்கு தெரியாதுல. இப்ப நீங்க என்கிட்ட ஒண்ணுமே பேசல, அதனால சூப்பர் மாமா.
நல்ல மாமாக்கு ஐஸ் வைக்க. மாமா அத்தை நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்க மக்களே.
சூப்பர் சூப்பர், வாங்க உட்காருங்க மேடங்களா.
நித்யாக்கா எங்க?
உள்ளதா இருக்கா?
நாங்க அவங்கள போய் பார்த்துட்டு வரோம்.
ஆமா நானும் போறேன்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
எடில்வல வாங்க.
சுமதி,
ஆ
நைட்டுக்கு சாப்பாடு எல்லாருக்கும் ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்துடட்டா?
ஆ ஓகேங்க. நானும் வீட்டுல வேலை செய்ய அந்த பிள்ளைய வீட்டுக்கு போவான்னு சொல்லிட்டு மட்டுங்க ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கன்னு சொல்லியிருக்கேன். அவளும் பாவம்ல, நீங்க அதனால இப்ப நம்ம எல்லாம் கடந்து செய்ய முடியாது. ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
ஆ, மொத்தம் எத்தனை பேர் இருக்கோம்?
ம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஆ பன்னிரெண்டு பேர் இருக்கோம்.
பன்னெண்டு பேரா? சரி, அப்படி பிரிச்சு பிரிச்சு எல்லாமே வாங்கிட்டு வரேன்.
ஆ வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்க.
ஏம்மா இங்க வெளியே கொஞ்சம் போயிட்டு வந்துறேன்.
ஆ என்ன எங்கல போறா?
சும்மா கிட்டதான் போயிட்டு வந்துறேன்.
சரி சரி சீக்கிரம் வா.
ஆட்டுமா?
மாமா வாங்க, இதுல உட்காருங்க மாமா.
ஆ இருக்கேன் சுமதிமா, கொஞ்சோண்டு தண்ணி கொண்டாயா?
ஆ என்ன கொண்டாரேன். இந்த சேர்ல இருங்க, எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி. என்ன பிள்ளைகளா?
எப்ப ஒரே தண்ணில ஆட்டமா?
அதை ஏன் கேக்கா, என்ன ஆச்சு ஆட்ட தெரியுமா? தண்ணிக்குள்ள இருந்து அவள வெளியே எழுப்பதுக்கு அவ்வளவு போராடி இருக்கேனா. வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட அப்புறமா அரை மணி நேரத்துக்கு மேல தண்ணியை விட்டு வெளியே வரல பத்துக்க.
இப்படிதான் பண்ணுவாளோ பத்துடுங்க. அதுக்குதான் கோவப்படியது. சொன்னா உடனே கேட்கவும் மாட்டாள்வ.
ஏட்டி பிள்ளைகள் எப்பமாவது வருது, அதுவரை இப்படி போட்டு கம்பல் பண்ணன மாதிரி எங்கட்டி கேட்கும்? ஏதோ ஹாஸ்டல் வார்டன் மாதிரி நடத்துனா ஒழுங்கா அம்மா மாதிரி இருக்கணும்.
ஆமாமா, நீங்க அதை சொல்ல வேண்டியதாமா. எங்களை என்ன பாடு படுத்திக்கிட்டு இப்ப பேசியவ. பேர பிள்ளைகள்னா மட்டும் ஒரு நியாயம் உங்களுக்கு. ஆமா, இங்கெல்லாம் குளிக்க விட மாட்டாவ எங்களை. எப்பமா தான் குளிக்கிறதுக்கு போனா அதுவும் பத்து நிமிஷத்துல வெளியேறி இருக்கணும்.
என்ன வறுத்து வருவா பத்தியா மக்கா உங்க அம்மா மிந்தி தோட்டத்துல பிள்ளை குளிச்சுக்கிட்டு கிடந்தா.
அதான் இப்ப பாருங்க எப்படி சொல்லி அவனு.
ஏட்டி அது ஒரு வயசுக்கு மேல விட மாட்டேன். சின்ன பிள்ளைகளெல்லாம் புல்லா அப்படித்தானே குளிச்சிய.
இப்ப மட்டும் அவ்வளவு சின்ன பிள்ளைகளா? பெரிய பிள்ளைகளா ஆயாச்சு. சந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க வயசு வந்தாச்சு.
கல்யாணம் கல்யாணம்ட்டு கிடக்காத பிள்ளை இன்னும் கொஞ்சம் படிக்கட்டு ஒரு ரெண்டு வருஷம்.
ஆமா, நான் அதுதான்ப்பா சொல்லியே. இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ண போதாதா? இருபத்தொன்னுல என்னத்துக்கு? இருபத்தி மூணு நாள் இப்ப வந்துரும்ல ரெண்டு வருஷம், அதுக்கு தான் சொன்னேன்.
எனக்கெல்லாம் பத்தொன்பது வயசுல கல்யாணம் பாத்துக்க. அப்போ உங்க அப்பா சொல்லிட்டு வீட்டுல இருந்தாரா? என்னத்து கல்யாணம் பண்ணாரு?
அந்த காலத்துல அப்படிதான் எல்லாரும் கல்யாணம் பண்ணுவாவ. இப்ப உள்ள இதுக்கு தக்கன நம்ம மாறிக்கிட வேண்டியதுதான். நான் யார்கிட்ட போய் எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லுவேன், இவ்வளவு அழகான பொண்டாட்டியை காமிச்சா.
என்ன ஒரே சிரிப்பா இருக்குது. இவ்வளவு நேரம் எங்க மாமியார் மூஞ்சில ஒரு ஈ ஆடல, மாமனார் வந்த உடனே ஒரே சிரிப்பாலாம் இருக்கு.
ஆமா மைனி, எங்க அப்பா இருந்தா தான் சிரிப்பா போல.
சும்மா இருங்கடி.
எங்க அப்பாக்கு அழகான மனைவி கிடைச்சிருக்காவலாம்.
ம்ம். ஆமா, எங்க மாமியாருக்கு என்ன குறை? எவ்வளவு அழகா இருக்காவ. அவ்வளவு அழகா இருக்க போய் தானே எங்க தங்கமான ஒரு புருஷன் கிடைச்சிருக்கு எனக்கு.
அப்படி சொல்லுங்க.
என்னங்க மாமா?
ஆ கொண்டாமா.
சரி எல்லாருக்குள்ள துணியை பாத்துருவோமா?
ஆ காட்டுங்க காட்டுங்க. மைனி எடுக்கிறது எப்பவுமே அல்டிமேட்டா தான் இருக்கும். அதுல குறைச்செல்லாம் எதுவுமே இருக்காது.
அப்படியே ஐஸ் வச்சு தள்ளிடுவாள்வ.
ம் முதல்ல எங்க மாமியாருக்கு. எனக்கு என்னத்துக்கு போட்டு இப்படி சீலையா போட்டு எடுக்கிறீங்கம்மா? இவளு இப்பதான் ஒண்ணு எடுத்து தந்தா, அதுக்குள்ள நீயுமா வச்சு அடிக்கடி கெட்ட வேண்டியது தானே. இங்க என்ன கல்யாண வீட்டுக்கு எங்கேயாவது போனா கட்டலாம். எப்பவுமா வந்துட்டு இருக்குது கல்யாண வீடு? ஊருக்குள்ள கல்யாணம்னா மட்டும்தான் நான் போவேன், இல்லனா உன் புருஷனை தான் அனுப்பி விடுவேன். இதுல எத்தனை சீலையை நான் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு வேண்டாம்.
ஏம்மா மைனி ஆசையா தராவல்லாம வாங்கிடுங்க.
அப்படி சொல்லு தங்கராணியோ. கலர் பிடிச்சிருக்குவா? கலர்லாம் பிடிச்சிருக்குது, ஆனாலும் என்னத்துக்குன்னு நினைச்சேன். சரி கொண்டா. இன்னாங்க இது உங்களுக்கு.
ஏதாவது ஒரு வகையில சோப்பு வந்துருவு.
விலை எவ்வளவு? விலை அதுல இருக்காது, நான் கிழிச்சிட்டேன். எவ்வளவுக்குமா போட்டு வாங்கினா? அது எதுக்கு மாதிரி இவ்வளவா அப்படின்னு கேப்பிய? சும்மா சொல்லு, அதெல்லாம் கேட்க மாட்டேன். ஆறாயிரத்தி எழுநூறு தான். ஏ அப்பா, அவ்வளவு ரூபாயா?
பாக்க அந்த அளவு இருந்த மாதிரி இல்லல.
அந்த பியூர் குவாலிட்டிமா, அதுக்கு தாமா ரேட்டு.
ஆமா அப்படிதான் இருக்கு மைனியா.
அடுத்து தங்கராணிக்கு எடுத்துருமா? ம் தங்கராணிக்கு
என்ன மைனியா Pre pleating பண்ணி வச்சிருக்கே?
ஆமா, நேத்து எனக்குள்ளத ப்ரீ ப்ளீட் பண்ண கொடுத்தனா, சரி உனக்குள்ளதையும் சேர்த்து கொடுத்துருவான்னு கொடுத்துட்டேன் மத்துக்க.
எனக்கு பண்ணி இருக்கிறீங்களா?
ஆமா, நம்ம மூணு பேருக்குமே பண்ணியாச்சு. காலையில கெட்டதுக்கு ஈஸியா இருக்கும்ல.
ஆமா, எனக்கு பிடிச்ச கலர்ல.
நீ இப்ப போட்டிருக்க சுடிதார் இந்த கலர் தான் பாரு. என்ன பாரு.
ஆ நல்லா இருக்கு மைனி. இது ரேட் எப்படி?
ரேட்லாம் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்ட்டு தான் எல்லாம் கிழிச்சேன். அதுக்கப்புறமா ரேட் எப்படி ரேட் எப்படின்னா பதினொன்னு.
சும்மா சொல்லுங்க. ஏ அப்பா, ரெண்டாயிரத்துக்கு இதே போல சீல இருக்குது, பதினொன்னாயிரத்துக்கு இருக்குது, எப்படின்னு தெரியல.
அது ஒரிஜினலா இருக்காது.
ஆ ஆ
அடுத்த ராணிக்குள்ளது பாப்போமா?
காட்டுங்க, ஆர்வமா இருக்கேன்.
இங்க பாத்தியா ராணி?
வா, இந்த கலர் நல்லா இருக்கு. ஆமா, புதுசா இருக்குவே, எனக்கு இந்த கலரே இல்ல பத்திடுங்க.
அப்படியேம்மா, நல்லா இருக்கும் பாத்துக்க, கெட்டிக்கன.
ஆ சரி.
என்ன அடுத்த மாமாக்கு பாப்போமா?
எனக்குமா எடுத்திய?
எல்லாருக்கும் உண்டு மாமா. போகும்போது ஒரு கட்டப்பையில வச்சு தரேன். இப்ப சும்மா பாருங்க
ஆட்டுமக்கா காட்டு.
மாமா. என்னங்க
அடடே, எனக்கா?
கலர் அழகா இருக்குவே.
ஜிப்பா மாடலா?
ஆமா ஆமா,
எல்லாருக்கும் வாங்கி தந்தது பிடிச்சிச்சா?
ஆமா மைனி, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, அதுவும் இப்படி முன்னாடியே மடக்கி எல்லாம் வச்சு தந்திருக்கிறியே, எடுத்து அப்படியே உடனே கட்டிடலாம்.
ஆமா சரி, நான் பிள்ளைகளுக்கெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வரேன்.
பிள்ளைகளுக்கு எடுத்திய?
ஏன் இப்படி கேக்கா? உனக்கு மட்டும் தரும்போது வாங்கிக்கிட்டா இல்ல, பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு எடுத்தீங்களான்னு கேக்கா?
ஏமா அப்படி கேட்கல, எல்லாருக்கும் வாங்கியிருக்கிறீங்களோன்னு அப்படியே ஆச்சரியமா கேட்டேன்.
சுமதி எப்ப வாங்கினாலும் எல்லாருக்கும் தானே வாங்குவா.
எங்க கிட்ட காணிங்க மைனியா.
ஆ காட்டி, இது எப்படி இருக்கு?
சூப்பர் சூப்பர், முழு கை வச்சிருக்கவே.
ஆமாமா, ஒரு ஃப்ராக் மாடல்ல வரும் பாத்துக்க.
ஆமா, இது யாருக்கு?
இது சர்மிக்குமா.
அப்படியா, சந்தியாளுக்கு?
என்ன காட்டி நேரு, இது சந்தியாளுக்கு.
ஓ, மொத உள்ளது அப்ப இந்த மாடல் தானோ?
ஆமா, எல்லாருக்கும் சேமா தான் எடுத்திருக்கேன். கலர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வேற. துணி நல்லா இருக்கும் போலயேமா. ஆமா, நல்ல துணி, கிளாத் சூப்பரா இருந்துச்சு. தங்கராணி இது சுவாபிக்கு பத்துக்க.
நல்லா இருக்கு மைனி.
அடுத்த நித்யாளுக்கும் இதே மாதிரி தான்.
ஏ அப்ப நாலு பேர் ஒண்ணு போல படுதுக்கா?
ஆமா, நல்லா இருக்கும்ல. நித்யாளுக்குள்ளதான் இங்க இல்ல பத்துக்க. அவ எடுத்துட்டு போயிருப்பான்னு நினைக்கேன். இதோட பிள்ளைகள்ட்ட காமிச்சிட்டு அதையும் எடுத்துட்டு வரேன்.
எல்லாமே சூப்பரா இருக்குமா.
ஆ சரி மாமா. அடுத்து சுபிக்கு நிதினுக்கு எடுத்தது காணிக்கலையே, சேமா எடுத்திருக்கேன். கலர் மட்டும் தான் வேற. அதுவும் அவை ரூம்ல தான் இருக்கும். எடுத்துட்டு வரேன்னு இல்ல.
ஆ சரி மைனியா.
இதுல போடுறதுக்கு ஒவ்வொரு கம்பு போய் தரேன், அதுல போட்டுக்கிடுங்க. நாளை காலையில இதுதான் கட்டி இருக்கணும்னு.
ஆ கண்டிப்பா மைனி. மைனி, நான் எடுத்து தந்ததை நீங்க கட்டணும்னு.
அதுக்கு பிளவுஸ் வேணும்லாமா?
மைனி, இந்த சீலை என்ன நீங்க விரிச்சு பார்க்கலையோ? உள்ள பிளவுஸும் தச்சு வச்சிருக்கேன்.
அப்படியா? எப்படி தச்சா?
அத உங்க அளவு எனக்கு தெரியும்ல, மிந்தி ஒருக்கா தட்டி தந்திருக்கிறீல்ல, அத வச்சு தச்சிருக்கேன். நல்லா இருக்குமான்னு பாருங்க, ஆரி ஒர்க்லாம் போட்டிருக்கு.
ஆ அப்படின்னு கட்டிடுவேன், எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நான் பிளவுஸ் இல்லைன்னு தான் யோசிச்சேன் பாத்துக்க. இன்னைக்கு ராத்திரி இப்ப ப்ரீ ப்ளீட் பண்ண கொடுத்தேன் வை, அந்த பிள்ளை சூப்பரா பண்ணி தந்துரும்.
ஆமா, இப்படி எல்லாம் முன்னாடி மடிச்சு வாங்கியதுக்கு எவ்வளவு ரூபா வாங்கியவ?
இருநூறு ரூபா தான் வாங்குவோம் அந்த பிள்ளை. காலேஜ் படிக்க பிள்ளை பத்துக்க, வீட்டுல இருக்க நேரத்துல இது செய்யா பத்துக்க. சரி, அவளையும் கொஞ்சம் ஊக்கப்படுத்தலாம்ல, நம்ம ரூபா கொடுத்தா உதவியா இருக்கும். அதை வச்சு அவ படிப்பு செலவுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாள். அடிக்கடி ஏதாவது ஃபங்க்ஷன் போனா இப்படி முந்தன நாளே இப்படி மடிச்சு எடுத்து வாங்கிரும் பத்துக்க. அப்பம்னா அடுத்த நாள் கெட்டும் போது அப்படியே நிக்குது.
ஆமா, இவ்வளவு அழகா தேய்ச்சி தந்திரியாவல்ல.
இப்படி தேய்ச்சி தேய்ச்சி போட்டா அந்த சீலை என்னத்துக்கிட்டே ஆகும்? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
கொஞ்சம் மடிப்பு மடிப்பா தெரியும். அதுக்கப்புறம் அப்படியே தண்ணியில போட்டு நம்ம எடுத்து காயப்படுவோம்ல, அப்ப சரியாயிரும்.
ஆ நல்லா பாத்துக்கிடுங்க. சும்மா எல்லா பட்டெல்லாம் போட்டு நடந்து தேய்ச்சி நடக்க கூடாது. ஒரு வகையில அது சரிதான்.
ஆமா ஆமா.
நான் இதை போய் பிள்ளைகள்ட்ட காமிச்சிட்டு வரேன்.
ஆ ஆட்டு மைனி.
ம் வச்சாச்சி. மாமா அந்த செம்ப கொண்டாங்க, அங்க வச்சிரு.
ஆட்டுமா அண்ணா.